Yasco shirts and dhotis.
இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில நடந்த பன்னிரெண்டு நாள் யுத்தம் முடிவடைஞ்சு இன்னையோட ஒரு மாதம் முடிவடைஞ்சிருக்கு. ஆசிய பிராந்தியத்துல இப்போதான் அமைதி திரும்புது அப்படின்னு நம்ம எல்லாரும் நினைச்சிட்டு இருந்த சூழல்ல இப்போ கம்போடியா மற்றும் தாய்லாந்துக்கு இடையில மிகப்பெரிய அளவுக்கான மோதல்கள் இப்போ நடைபெற்று கொண்டிருக்கு. ஆசிய பிராந்தியத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த மூன்று வருஷமா நம்ம பார்த்தோம்னா வடக்குல உக்ரைன் மற்றும் ரஷ்யா இடையிலான போர் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீனத்துக்கு இடையிலான அந்த ஒரு போர். இதற்கு மத்தியில தான் இஸ்ரேல் மற்றும் ஈரான் இடையிலான இந்த போரும் நடைபெற்றது. இதை தாண்டி இப்போ ஆசியாவினுடைய கிழக்கு பகுதிகளில் இருக்கக்கூடிய முக்கியமான இரண்டு நாடுகளான தாய்லாந்து மற்றும் கம்போடியா இப்போ மோதிக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில இந்த மோதலுக்கு முக்கியமான காரணமா அமைவது என்ன? இந்த மோதலுக்கு பின்னாடி அமெரிக்காவினுடைய பங்கு என்ன? இந்த இரண்டு நாடுகள் சண்டையிட்டுக் கொள்வதனால ஆசியாவுக்கு என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படுது? குறிப்பா இந்தியாவுக்கு இதனால எந்த மாதிரியான பாதிப்புகள் ஏற்பட போகுது? இது எல்லாத்த பத்தியுமே இந்த காணொலியில தெளிவா பார்க்கலாம்.
Meenakshi College of Nursing, Mangadu. Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. B S c, M S c and Post Basic B S c.
Cambodia மற்றும் தாய்லாந்து கிழக்கு ஆசியாவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நாடுகளாக இருக்கு. இந்த ரெண்டு நாடுகளுமே கிட்டத்தட்ட எட்நூறு கிலோமீட்டர் எல்லைகளை வந்து பகிர்ந்துக்கிறாங்க. இரண்டு நாடுகளுக்கும் இடையில வந்து அதிகாலையிலிருந்தே மிகப்பெரிய அளவுக்கான மோதல்கள் நடைபெறுது. இந்த மோதலுக்கு வந்து ரெண்டு நாடுகளுமே பரஸ்பரமா ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அதாவது கம்போடியா தரப்புல இருந்து தாய்லாந்து தான் வந்து முதல்ல தாக்குதல் நடத்தினாங்க, தாய்லாந்து தரப்புல இருந்து கம்போடியா தான் முதல்ல தாக்குதல் நடத்துனாங்கன்னு சொல்லி இந்த குற்றச்சாட்டுகளை சொல்லிக்கிட்டு வராங்க. ராய்டர்ஸ் நிறுவனம் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியில நம்ம பார்த்தோம்னா தாய்லாந்து மொத்தமா ஆறு எஃப் சிக்ஸ்டீன் விமானங்களை வந்து அனுப்புனாங்க. அதுல ஒரு விமானம் வந்து கம்போடியாவை நோக்கி மிகப்பெரிய அளவுக்கான தாக்குதலை நடத்தியிருக்காங்க. கம்போடியா நாட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க சொல்ற விஷயம் என்னன்னா, எங்களுடைய இறையாண்மை பகுதிக்குள்ள தாய்லாந்து வந்து மிகப்பெரிய அளவுக்கான தாக்குதல் நடத்தியிருக்காங்க, இதற்கு நாங்க மிகப்பெரிய அளவுக்கான பதிலடியை கொடுப்போம் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. இதுவே தாய்லாந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, கம்போடிய அரசாங்கம் தொடர்ச்சியாக வந்து துப்பாக்கிச்சூடு நடத்திக்கிட்டே வந்தாங்க. இந்த துப்பாக்கிச்சூட்டுல கிட்டத்தட்ட பன்னிரெண்டு பேர்கிட்ட வந்து தாய்லாந்துல வந்து இறந்திருக்காங்க. அதுல பதினோரு பேர் வந்து பொதுமக்களாக இருக்காங்க. ஒரே ஒரு இராணுவ வீரர் இறந்ததாக தாய்லாந்து தரப்புல இருந்து சொல்றாங்க. ஆனால் கம்போடியாவில் எந்த மாதிரியான இறப்புகள் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லி அந்த அரசாங்கம் எந்த விதமான ஒரு தகவல்களும் கொடுக்கல. சரி, இந்த ரெண்டு நாடுகளுமே சண்டையிடுவதற்கான ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம வரலாற்றிலிருந்து நம்ம பார்த்தோம்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு வரைக்குமே கம்போடியா பிரான்சினுடைய ஒரு காலனி நாடாக இருந்தது. அப்போ பிரான்ஸ் கம்போடியாவுக்கு வந்து இந்த சுதந்திரம் கொடுத்ததுக்கு அப்புறமா குறிப்பாக கம்போடியா மற்றும் தாய்லாந்துக்கு இடையிலான ஒரு சின்ன ஒரு பகுதி இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு நான்கு புள்ளி ஆறு ஸ்கொயர் கிலோமீட்டர் அளவு உள்ள ஒரு நிலம் இருக்கு. அந்த இடத்துல வந்து ஒரு ஹிந்து கோவில் இருக்கு. அந்த ஹிந்து கோவிலினுடைய பெயர் நம்ம பார்த்தோம்னா பிரிஹா விஹர் அப்படின்றது தான் அந்த கோவிலினுடைய பெயர். இதை தாண்டி அந்த எல்லையில மற்றொரு இரண்டு ஹிந்து கோவில்களும் இருக்கு. ஒன்னு தா மோவான் மற்றும் தா கெபர் அப்படின்ற இந்த ரெண்டு கோவில்கள் இருக்கு. இந்த மூன்று கோவில்களுமே யாருக்கு சொந்தம் அப்படின்றது தான் கடந்த எழுபது ஆண்டுகளாகவே இந்த ரெண்டு நாடுகளுக்கும் இடையிலான ஒரு சண்டையாக போய் கொண்டிருக்கு. தாய்லாந்துக்கும் சரி அல்லது கம்போடியாவுக்கும் சரி இரண்டு நாடுகளுமே பார்த்தீங்கன்னா ஒரே மதத்தை பின்பற்றக்கூடிய ஒரு நாடாகவும் இருக்கு. இன்னும் சொல்ல போனோம்னா கம்போடியால இருக்கக்கூடிய கேமர் மன்னன் தான் வந்து இந்த கோவிலை வந்து கட்டியிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா தாய்லாந்து தான் இந்த நிலத்தை வந்து கம்போடியாவுக்கு நாங்க விட்டு கொடுத்தோம், இந்த இழந்த நிலத்தை நாங்க மீட்கிறோம் அப்படின்றது தான் தாய்லாண்டினுடைய ஒரு கிளைமா இருக்கு. அப்போ இந்த இடத்துல நம்மளுக்கு ஒரு கேள்வி என்னன்னா, வரலாற்றின் அடிப்படையில எல்லா நிலங்களும் நம்ம வந்து உரிமை கோரணும் அப்படின்னா உலகத்துல வந்து தற்பொழுது வரைக்கும் போர்கள் மட்டும்தான் நடைபெறணும். அப்போ இந்த இடத்துல தாய்லாந்து தான் இந்த மோதலுக்கு ஒரு முக்கியமான காரணமா அமையுது அப்படின்றது இதன் மூலமா நமக்கு தெளிவா தெரியுது. சரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டிலிருந்தே தொடர்ச்சியாக தாய்லாந்து வந்து இது எங்களுக்கு சொந்தமான நிலம் அப்படின்றத சொல்லிக்கிட்டே வந்திருந்தாங்க. இந்த நிலையில தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு இந்த பிரச்சனை அப்படின்றது வந்து சர்வதேச நீதிமன்றத்துக்கு வந்து போச்சு. சர்வதேச நீதிமன்றமும் இந்த கோவிலானது கம்போடியாவுக்கு தான் சொந்தமானது அப்படின்றதையும் வந்து கொடுத்துட்டாங்க. இந்த தீர்ப்பை வந்து தாய்லாந்து வந்து ஏத்துக்கவே இல்லை. ஆனால் சர்வதேச நீதிமன்றம் இந்த ஒரு விஷயத்தை குறிப்பிடுறதுக்கு தவறி இருக்காங்க. அந்த ஒரு விஷயம் தான் இப்போ வரைக்குமே கம்போடியாவுக்கும் தாய்லாந்துக்கும் இடையிலான இந்த மோதல் அதிகரிக்கிறதுக்கு காரணமா அமைஞ்சிருக்கு. அது என்னன்னா, இந்த கோவில் கம்போடியாவுக்கு தான் சொந்தமானது அப்படின்றத அவங்க சொல்லிட்டாங்க. ஆனா சுத்தி இருக்கக்கூடிய நிலங்கள் அப்படின்றது யாருக்கு சொந்தமானது அப்படின்றது இது வரைக்கும் அவங்க சொல்லவே இல்லை. அதனால தான் இந்த பிரச்சனை வந்து மேலும் அதிகரிக்கிறதுக்கான காரணமா அமைஞ்சிருக்கு. அதன் பிறகு இந்த பிரச்சனை தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருந்தது. ஆனால் அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு கம்போடியா நாட்டுல மிகப்பெரிய அளவுக்கான ஒரு புரட்சி அப்படின்றது வெடிச்சது. அதுதான் கேமர் புரட்சி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கம்யூனிஸ்டுகளின் புரட்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டுல வந்து கம்யூனிஸ்டுகள் அந்த நாட்டை வந்து கைப்பற்றி அவங்க ஆட்சி அதிகாரத்துல இருக்காங்க. அதன் பிறகுமே இந்த பிரச்சனை அப்படின்றது தொடர்ந்து நடைபெற்று கொண்டுதான் இருந்தது. இதற்கு அப்புறமா ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு யுனெஸ்கோ இந்த பிரிஹர் விஹார் அப்படின்ற இந்த கோவிலை வந்து உலக பாரம்பரிய சின்னமா வந்து அறிவிச்சிருந்தாங்க. இந்த விஷயம் சொன்னதுக்கு அப்புறமா தாய்லாந்து கடுமையான ஒரு எதிர்ப்பை வந்து பதிவு செஞ்சிருந்தாங்க. அதற்கான காரணம் என்னன்னா, சர்வதேச பாரம்பரிய சின்னமா இதை அறிவிச்சதுக்கு அப்புறமா சுற்றுலா தலமும் சரி அதிக வருமானமும் சரி கம்போடியாவுக்கு அதிக அளவுக்கு வரும். ஸோ அதிக அளவுக்கான லாபமும் இதுல அடைவாங்க. இதை தாண்டி இராணுவ ரீதியாக எந்த விதமான நடவடிக்கையும் இதுல எடுக்க முடியாது. அப்படி எடுத்தாங்க அப்படின்னா உலக நாடுகள் எல்லாரும் சேர்ந்து தாய்லாந்துக்கு எதிராக போர் தொடுக்கிறதோ அல்லது பொருளாதார தடை விதிக்கிறதோ இந்த மாதிரியான பெரிய சிக்கல்கள் வந்து வரும். ஸோ இதன் காரணமாக தான் தாய்லாந்து வந்து இந்த அளவுக்கு எதிர்க்கிறதுக்கான ஒரு காரணமாக அமைஞ்சுது. அப்போ தாய்லாந்து வந்து தொடர்ச்சியாக எதிர்ப்பு தெரிவித்தாலும் அதுக்கு எந்த விதமான பலனும் இல்லாமல் போச்சு. ஸோ இந்த அடிப்படையில் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு அப்புறமா நிலைமை வந்து மேலும் தீவிரமடைய ஆரம்பிச்சுது. அதற்கான காரணம் வந்து இந்த பாதுகாப்பு சின்னத்தை வந்து பாதுகாக்கணும் அப்படின்ற அடிப்படையில் வந்து கம்போடிய அரசாங்கம் அதிக அளவுக்கான இராணுவ வீரர்களை வந்து அந்த எல்லையில வந்து குவிச்சாங்க. பதிலுக்கு தாய்லாந்து அரசாங்கமும் அதிக அளவுக்கான இராணுவ குவிப்பை வந்து குவிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் கிட்டத்தட்ட பல்வேறு விதமான மோதல்கள் இந்த ரெண்டு நாடுகளுக்கும் இடையிலே நடந்தது. அது எந்த அளவுக்கு அதிகமாக போச்சுன்னா ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு கிட்டத்தட்ட நான்கு நாட்கள் இந்த ரெண்டு நாடுகளுக்கும் இடையில ஆயுத மோதல்கள் நடந்தது. இந்த ஆயுத மோதல்ல கிட்டத்தட்ட பத்துக்கும் மேற்பட்டவர்கள் இறந்திருக்காங்க. அப்போ இந்த பிரச்சனைகள்லாம் அதிகரிக்கக்கூடிய சூழல்ல வந்து ஐநாவும் சர்வதேச நீதிமன்றமும் மறுபடியும் வந்து தலையிடுறாங்க. மீண்டும் இந்த மறு விசாரணைக்கு இந்த நிலத்தை வந்து உட்படுத்துறாங்க. அதன் பிறகு ரெண்டு ஆண்டுகள் நடந்த இந்த விசாரணைக்கு அப்புறமா ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஒரு தீர்ப்பை வந்து சர்வதேச நீதிமன்றம் கொடுக்குறாங்க. இந்த கோவில் மட்டுமல்ல, இந்த கோவில் சுத்தி இருக்கிற நிலங்கள் அனைத்துமே கம்போடியாவுக்கு தான் சொந்தமானது அப்படின்றத சொன்னாங்க. இதன் பிறகு தாய்லாந்து தரப்புல இருந்து கொஞ்சம் பின்வாங்க தான் செஞ்சிருந்தாங்க. ஏன்னா சர்வதேச நீதிமன்றமும் இதற்கு மேல வந்து இறுதி தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. இதற்கு மேல வந்து இந்த பிரச்சனை அதிகமாச்சுன்னா பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய அளவுக்கான பின்னடைவு வரும் அப்படின்றத தாய்லாந்து நினைச்சிருந்தாங்க. இந்த நிலையில தான் ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டுக்கு பிறகு அந்த விஷயம்ன்றது கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சுது. ஆனால் அதன் பிறகு தாய்லாந்தில் நடந்த பல்வேறு விதமான ஆட்சி மாற்றங்களா இருக்கட்டும் அல்லது அரசியல் குழப்பங்களுக்கு மத்தியில இந்த பிரச்சனை வந்து மேலும் வந்து அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகளா அமைஞ்சது. ஸோ இதனினுடைய வெளிப்பாடு தான் இன்னைக்கு நடந்த இந்த தாக்குதலை நம்ம பார்க்கலாம். ஆனால் தாய்லாந்து தரப்புல இருந்து சொல்லப்படுற விஷயம் என்னன்னா, நாங்க இராணுவ இலக்குகளை நோக்கி தான் நாங்க தாக்குதல் நடத்தினோமே தவிர பொதுமக்கள் மத்தியில கிடையாது அப்படின்னு சொல்லி. இந்த கதையை வந்து நம்ம ஏற்கனவே ஈரான் மேல வந்து இஸ்ரேல் நடத்திய தாக்குதலை நம்ம பார்த்திருப்போம். தாய்லாந்தை பொறுத்த வரைக்கும் இந்த விவகாரத்துல வந்து அமெரிக்கா மிகப்பெரிய அளவுக்கான ஒரு பேக்கப்பா இருக்கு. இந்த சண்டைக்கும் அமெரிக்காவுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது அமெரிக்காவினுடைய வரலாற்றை தெரிஞ்சவங்களுக்கு அது நல்லாவே தெரியும். எப்படி இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான இந்த மோதல் அதிகரிக்கிறதுக்கு அமெரிக்கா ஒரு மிகப்பெரிய ஒரு காரணமா இருக்கோ, எப்படி ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையிலான அந்த மோதலுக்கு அமெரிக்கா ஒரு முக்கிய காரணமா இருக்கோ, அதே போல கம்போடியாவுக்கு எதிராக தாய்லாந்து நடத்தக்கூடிய இந்த தாக்குதலுக்கு அமெரிக்கா ஒரு முக்கியமான ஒரு காரணமா அமையுது. குறிப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது காலகட்டங்கள்ல அமெரிக்காவுக்கும் சோவியத் யூனியனுக்கும் இடையில நடந்த அந்த பனிப்போர், அந்த ஒரு நேரத்துல வந்து சோவியத் யூனியனுக்கு எதிராக ட்ரூமன் கோட்பாடு அப்படின்ற ஒரு விஷயத்தை அமெரிக்கா கொண்டு வந்தாங்க. இந்த அடிப்படையில் வந்து தாய்லாந்துக்கு அதிக அளவுக்கான நிதி உதவிகளும் சரி, இராணுவ உதவிகளும் தொடர்ச்சியாக கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அது எந்த அளவுக்கு அதிகமாக போச்சு அப்படின்னா, வியட்நாம் போர்லையும் சரி அல்லது கம்போடியாவில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகளை ஒடுக்கிறதுக்கும் சரி, அவங்க மேலே தாக்குதல் நடத்துறதுக்கும் சரி, தாய்லாந்தை ஒரு இராணுவ தளமாகவே அமெரிக்கா பயன்படுத்தியிருக்காங்க. அன்றைய காலகட்டத்திலேயே கிட்டத்தட்ட ஏழு இராணுவ தளங்கள் அமெரிக்காவுக்கு இருந்திருக்கு. இதை தாண்டி நூறு மில்லியன் அமெரிக்க டாலர் கிட்ட தாய்லாந்துக்கு வந்து இராணுவ உதவிகளை அமெரிக்கா பண்ணியிருந்தாங்க. இவ்வளவு உதவிகளும் பண்றதுக்கு ஒரே காரணம் கம்யூனிசம் அப்படின்ற அந்த சித்தாந்தம் சோவியத் யூனியனை தாண்டி அல்லது சீனாவை தாண்டி வேற நாடுகளுக்கு பரவக்கூடாது அப்படின்ற ஒரே நோக்கம்தான். ஸோ இந்த அடிப்படையில தான் தாய்லாந்துக்கு தொடர்ச்சியாக இந்த ஆயுத உதவிகளை கொடுத்துக்கிட்டே வந்தாங்க. இன்னும் சொல்ல போனோம்னா இந்த தாக்குதலில் கூட தாய்லாந்து பயன்படுத்திய அந்த எஃப் சிக்ஸ்டீன் விமானம் அப்படின்றது அமெரிக்கா கொடுத்தது தான். அப்போ இந்த அடிப்படையில தான் அமெரிக்கா இந்த மோதலுக்கு மிகப்பெரிய அளவுக்கான ஒரு பின்னணியா இருக்கு. ஆனால் சீனாவும் சரி அல்லது ஆசிய கூட்டமைப்பும் சரி இந்த மோதலை வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்து அவங்க ஏற்றுக்கவே இல்லை. முடிஞ்ச அளவுக்கு அமைதிக்கு திரும்புங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் வந்து சொல்லியிருந்தாங்க. சரி, இந்த ஒரு மோதல்னால என்ன மாதிரியான பாதிப்புகள் ஆசிய கண்டத்துக்கும் சரி அல்லது இந்தியாவுக்கும் சரி பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, கம்போடியாவும் தாய்லாந்தும் ஏசியன் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்கு. அந்த அமைப்புல வந்து ரெண்டு நாடுகளுமே உறுப்பு நாடாக இருக்காங்க. அப்போ இந்த உறுப்பு நாடுகளுக்கு இடையில வந்து ஒரு சுமூகமான வர்த்தகம் நடைபெறணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காகவும் இந்த நாடுகள் எல்லாமே வளரும் நாடுகள் அப்படின்ற அந்த பட்டியலில் இருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு சுமூகமான ஒரு உறவுக்காக தான் இந்த கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டது. இப்போ இந்த கூட்டமைப்புக்குள்ளேயே இப்படி ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னும் பொழுது நாளைக்கு இந்த கூட்டமைப்பே இல்லாத ஒரு சூழல் வந்து ஏற்படுத்தும். அது ஆசியாவுக்கே மிகப்பெரிய அளவுக்கான பலவீனத்தை ஏற்படுத்தும். அப்ப இந்த நிலையில தான் வந்து இந்த ஒரு மோதலானது ஆசியாவுக்கு மிகப்பெரிய அளவுக்கான பாதிப்பும் ஏற்படுது. அதே மாதிரி தரை வழியான அதிக அளவுக்கான வியாபாரங்கள் இந்த இடத்துல நடக்குது, அதுவும் வரும் காலங்களில் பாதிக்கப்படும். அதை தாண்டி சீனாவினுடைய அந்த கை அப்படின்றது அதிக அளவுக்கு ஓங்குவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கு. இது மட்டும் இல்லாம இந்த ஏசியன் நாடுகள்ல வந்து இந்தியா கிட்டத்தட்ட ஒன்பது லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல வியாபாரம் அப்படின்றது இந்த இடத்துல நடக்குது. அப்போ இந்த இடத்துல ஒரு பிரச்சனை நடக்கும் பொழுது இந்தியாவினுடைய வடகிழக்கு எல்லையில ஒரு பதற்றமான சூழல் அப்படின்றது ஏற்படும். வடகிழக்குல வந்து அதிக அளவுக்கான இராணுவ குவிப்புகள் வந்து இந்தியா பண்ண வேண்டிய சூழலுக்கு தள்ளப்படும். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே இந்தியாவுக்கு மிகப்பெரிய அளவுக்கான பாதிப்புகளும் ஏற்படக்கூடிய விஷயமா இருக்கு. அப்போ ஒட்டுமொத்தத்துல தாய்லாந்துக்கும் கம்போடியாவுக்கும் இடையில நடக்கக்கூடிய இந்த மோதல் அப்படின்றது வந்து இந்த ஆசிய பிராந்தியத்தை தொடர்ச்சியாக ஒரு பதற்றமான சூழல்லையே வச்சுக்கணும் அப்படின்றது தான் அமெரிக்காவினுடைய ஒரு நோக்கமாக இருக்கு. தாய்லாந்துக்கும் கம்போடியாவுக்கும் இடையில நடக்கக்கூடிய இந்த மோதல் குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் மின்னம்பலம். நான் விஷால் பொலிவர். நன்றி, வணக்கம்.
Yasco shirts and dhotis.
Meenakshi College of Nursing, Mangadu. Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. B S c, M S c and Post Basic B S c.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.